நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. யூடியூப் ஷார்ட்ஸு, இன்ஸ்டா பேஜில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாலு பல்லுங்க, முரா கிடாரிங்க. நல்ல டாப் குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல நெட்டு வெட்டில் நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம், நல்லா பெருங்கூட்டு கிடாரியாக இருக்குதுங்க. இருந்த இடத்துல பராமரிப்பு குறைபாடுனால உங்களுக்கு எருமை வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. ஊசி போட்டு 60 நாள் ஆச்சுங்க. சினை வந்து உறுதி இல்லை. ரெண்டாம் நேற்று நல்ல காம்பமைப்புங்க. தலையீத்தில் காலையில் 4, சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கறவை கறந்துட்டு இருந்ததுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரியாக இருக்குது. இந்த ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவை குறையாதுங்க. கொண்டு போய் உங்கள்கிட்ட மேய்ச்சல் இருக்குது, பராமரிச்சுக்க முடியும். ஒரு முரா ப்ரீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கிடாரி நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தாளுதுன்னு நல்லா குடிச்சிக்குங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. மேய்ச்சல் முறை இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் நல்லா மேய்ஞ்சிக்குங்க. நல்ல குணம்ங்க. பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான கிடாரியாக இருக்குது. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.